உறவுகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதே நாளில் கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்னால் இப்பொழுது நாமல் ஒளியூட்டப்பட்ட செல்வா பாண்டியர் அவர்கள் இதே திருச்சியின் அருகில்தான் ஒரு விபத்தொன்றில் இயற்கையை அடைந்தார். அதற்கு முன்னால் இந்த தமிழர் நடுவத்தை தொடங்குவதற்கு என்னென்ன விளைவுகளை உருவாக்கும், இந்த தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு உளவியல் சிக்கலை, இப்படிப்பட்ட உளவியல் சிக்கல்ல கிட்டத்தட்ட ஒரு 500 ஆண்டுகளாக மிக பெரும் ஒரு சமுதாயத்தை உளவியலா ஒடுக்கப்பட்டு இருக்கிறாங்க. அந்த உளவியலிருந்து இந்த மக்களை மீட்டு ஒரு ஆளுமையான சமூகத்தை உருவாக்க, அந்த ஆளுமையான சமூகத்தை உருவாக்குவதற்கான ஒரு ஒளியூட்டியாக திகழ்ந்தவர்தான் செல்வா பாண்டியர் அவர்கள். கிட்டத்தட்ட இங்க மட்டுமல்லாமல் உலக நாடுகள், பல்வேறு நாடுகள்ல தமிழர்களுக்கான சிக்கல் என்ன, அந்த சிக்கல்ல இருந்து எப்படி விடுவிக்கிறது, முதல்ல நோய் என்னன்னு கண்டுபிடிச்சாதான் அதுக்கான மருந்தை நம்ம பயன்படுத்த முடியும். உண்மையாலுமே தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் இந்த தமிழ் இனத்துக்கும் என்ன மாதிரியான சிக்கல், அந்த சிக்கலை எப்படி எதிர்கொள்றது, அதை எதிர்கொண்டு எப்படி ஒரு ஆளுமையான ஒரு சமூகமாக உருவாக்கப்பட முடியும் அப்படிங்கிற கருத்தியல் ரீதியாக ஒளியூட்டப்பட்ட ஒரு இனத்தின் வழிகாட்டிதான் மேதகு செல்வா பாண்டியர் அவர்கள். அந்த செல்வா பாண்டியரினுடைய கருத்துக்களை அப்ப அவர் பேசும்போதோ ஒரு நிகழ்ச்சியில கலந்திருக்கும் போதோ இந்த சமூகம் எந்த மாதிரியான உளவியல் சிக்கலை மாட்டி கிடக்கு, அப்போ இந்த சமூகத்துக்கு எத்தனையான வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அவர்களால அந்த வாய்ப்புகளை முழுமையா பயன்படுத்த முடியாம இருக்கிறதுக்கு அந்த உளவியலை உடைக்கிறது.
இந்த எஸ்சிங்கிற கான்செப்டுக்குள்ள தாழ்த்தப்பட்ட கான்செப்டவை எப்படி ஒரு ஆளுமையை வச்சுதான் உடைக்க முடியும். அதை வந்து ஒப்பாரி வச்சுக்கோ, இல்லை நம்ம வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுட்டோம் அப்படிங்கிறத வந்து திரும்ப திரும்ப சொல்லி திரும்ப திரும்ப அவங்க உளவியல் சிக்கல்லையே மாட்ட வைக்கிறத அதை வந்து அந்த பார்வையை மாற்றி கிட்டத்தட்ட ஒரு நமக்கான தலைவர்களாக இருந்திருக்காங்க, இந்த சமூகத்தினோட முன்னோடிகளும் இருந்திருக்கிறாங்க. ஆனா அதை விட வந்து ஒரு மாற்று பார்வையில உண்மையாலுமே இந்த சிக்கலை வந்து தீர்க்கறதுக்கு என்ன மாதிரியான கருத்தியலை உங்க உருவாக்கணும், அதை எப்படி வழிநடத்தணும், அதை இளைஞர்கள் மத்தியில் எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து இளைஞர்களுக்கு விதைச்சிருக்கார், அந்த ஒளியூட்டி இருக்கார். அந்த ஒளியூட்டுதல்ல ஒளி பெற்றவர்கள் இளைஞர்கள் வந்து தான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை வந்து தொடர்ந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்கு, இப்போ செல்வா பாண்டியனுடைய கருத்துக்கள், அதாவது வந்து பெரியாரியத்தை வந்து பெரியாரை வந்து எப்படி வந்து தோலுரிச்சு காட்டணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சமூகத்தினுடைய இளைஞர்கள் கையில் எடுத்து அதை வந்து இந்திய அளவில் தமிழ்நாடு அளவில் அதை முன்னெடுத்து கொண்டு போறதுக்கு அந்த சூழலை வந்து இருந்தும் கூட செய்ய முடியல. ஆனா அதெல்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் மாறி வருது. ஆனா வேற சமூகத்தில் இருக்கிறவங்க அந்த இவரோட கருத்தை ஏத்துட்டு இவரோட கருத்தை வச்சு எந்த இடத்துக்கு அவங்க நகர்த்திருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டோட முதலமைச்சராக வர்ற அப்படிங்கிற அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு இந்த கருத்தை உள்வாங்கிட்டு அந்த சமூகத்து மக்கள் எல்லாம் வந்து அந்த சமூகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்திருக்காங்க. ஆனா நம்ம உண்மையாலுமே இந்த தேவேந்திர குல வேளாளர் உண்மையாலுமே வந்து இந்த சமூகத்தையும் இந்த மக்களுடைய இந்த மண்ணையும் ஆளக்கூடிய இளைஞர்கள் ஏன் வந்து இந்த மாதிரியான பிண்டங்கள் இந்த உளவியல் சிக்கலை ஒடுக்கி இந்த உளவியல் சிக்கல்ல இருந்து விடுதலைக்காக ஒரு சரியான தீர்வுக்கான கருத்தியலை கட்டியமைச்சு அது வந்து இப்போ ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ஆண்டுகளும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அது ஒரு வளர்ச்சியை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. இன்றைக்கு வந்து அதாவது வந்து அரசியல் ரீதியாக பொருளாதார ரீதியாக எப்படி வந்து இளைஞர்களை வந்து கட்டமைச்சு அது வந்து அதன் மூலமா எப்படி இந்த சமூகத்தினோட விடுதலையை கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு பார்வையை அந்த ஒளியை வந்து கொடுத்த இந்த மகத்தான வேலையை வந்து திட்டமிட்டு செஞ்சுட்டு இருக்கும் போதே ஒவ்வொரு கூட்டங்களுக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் இது என்ன எதிர்வினை உருவாக்கும், இந்த எதிர்வினை மூலமா இந்த மக்களுக்கு வந்து என்ன பலனெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்களை இளைஞர்களுக்கு முகநூல் வாயிலாக அவர் பயன்படுத்தி இருக்கக்கூடிய கருத்துக்களை வந்து தெளிவாக இந்த இளைஞர்களுக்கு கொண்டு செல்வதன் மூலமாக அடுத்த இப்போ ஒவ்வொரு காலகட்டங்களில் கூட்டங்கள் நடத்தணும்னு சொன்னோம்னா முதல் நிலையில் இருக்கக்கூடிய தோழர்கள் வந்து நாகேஷ் பாண்டியராகட்டும், செல்லப்பாண்டியனாகட்டும், நம்ம பொன்ராஜ் காலாடி, இவங்க தான் வந்து கூட்டத்தை முறைப்படுத்துவாங்க, கூட்டத்தை நடத்துவாங்க, இந்தந்த நிகழ்ச்சிகளை வந்து தொடங்குவாங்க. ஆனால் இன்னைக்கு அந்தந்த மாவட்ட இளைஞர்களை அந்த கருத்தியல் மூலமாக கட்டமைக்கப்பட்டு இந்த நிகழ்வு வந்து தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டங்களில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதே வந்து அடுத்தடுத்து வந்து என்னவா மாறும், அடுத்தடுத்து வந்து தாலுகா வாரியாக கிராமங்கள் வாரியாக வந்து இது நகர்ந்து போறதுக்கான கூறுகள் வந்து இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவர் விட்டு சென்ற பணியை மீண்டும் தொடங்குவதற்கு தொடர்ந்து எடுத்துட்டு போறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அனைத்து விதமான வழிகாட்டுதலையும் அந்தந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இளைஞர்களோட வழி நடத்துதல் மூலமாக அந்த கூட்டங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி சாத்தியமா இருக்குன்னு சொன்னா, இதுக்கும் கூட அதை வந்து ஆளுமையாக வந்து நடத்துறதுக்கும் இந்த ஆளுமையோட வந்து எப்படி வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான வழிகாட்டுதல் வந்து அந்த கருத்தை ஏத்துட்ட முதல் கட்டமான இளைஞர்கள் வந்து திரும்பி வந்து இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டமைப்புகளை வந்து உருவாக்கி கொடுத்தார். அதாவது வந்து தொழிலதிபர்களுக்கான சிகரத்தை தொட்டவர்கள்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு உருவாக்கி அந்த அமைப்புகளை வந்து எப்படி வந்து இந்த இளைஞர்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் ஏதோ ஒரு வந்து பத்திரிகையாளர்களாகவும் மற்ற இதுகளெல்லாம் வந்து எப்படி வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து தொடங்கி வச்சு அந்த அமைப்பின் மூலமாக சிகரம் தொட்டவர்களுக்கான பரிசுகளோ அவங்கள வந்து முன்னாடி வழிகாட்டுதலுக்காகவும் அப்படி ஒரு அமைப்பை வந்து தொடங்கி வச்சார். அதை தொடர்ந்து வந்து நடத்திட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு அரசியல் ரீதியான வழிகாட்டுதல் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தது இப்போ வந்து சுய முன்னேற்றம், அதே சமயத்தில் பொருளாதார ரீதியாக இளைஞர்கள் வந்து எப்படி முன்னேறணும், சுய ஒழுக்கம், அதை பற்றியான பார்வை, அதை பற்றியான ஆழமான பார்வை வந்து காலையிலிருந்து இங்கே கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலான இளைஞர்களுக்கான ஒரு பயிற்சி பட்டறையை கொடுத்து இந்த பயிற்சி பட்டறையின் மூலமாக நிறைய இளைஞர்கள் வந்து அவங்க இப்போது செஞ்சிட்டு இருக்கிற வேலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கான கிட்டத்தட்ட சென்ற ஆண்டு வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதில் பங்கெடுத்து அந்த இளைஞர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு கோல் அச்சீவ்மெண்ட்டை வந்து எப்படி அடைஞ்சிருக்காங்க, அதுக்கு இது எப்படியெல்லாம் உதவியாக இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் வந்து சொன்னாங்க. அதெல்லாம் ரொம்ப வந்து எப்படி வந்து செல்வா என்ன நினைச்சாரோ, என்ன வியூ வந்து புகுத்தணும்னு நினைச்சாரோ, அதை வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இந்த இளைஞர்கள் மூலமாக அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு அதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்ச்சியிலிருந்து மற்ற நிகழ்வுகள்ல இருந்து இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லிட்டு இருக்கிறாரோ அந்த விஷயங்கள் இப்போ வந்து கடைசி கொடி இருக்கக்கூடிய கிராமத்துப்புற இளைஞர்களுக்கு கூட அந்த விஷயம் அந்த ஆளுமையை வந்து அடைஞ்சிட்டு இருக்காங்க. இதே தொடர்ந்து கொண்டு போயிட்டே இருக்கக்கூடிய இளைஞர்களை வாழ்த்தி மீண்டும் இதை வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளையும் அடுத்தடுத்த பரிமாணங்களையும் தொடர்ந்து எடுத்துட்டு போறதுக்கான நம்பிக்கை வந்து எங்களை மேலே இருக்கக்கூடியவங்க வந்து கூட இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்ம வந்து இவ்வளவு நாளாக வந்து இந்த பணியை செஞ்சது வீண் போகல, இது அடுத்த கட்டத்துக்கு வந்து நகர்றது அப்படிங்கும்போது ஒரு மன நிம்மதியாகவும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய ஒரு பெருமைப்பட விஷயமாகவும் இந்த சமூக மாற்றத்துக்கு ஒளியூட்டிய செல்வா பாண்டியர் அவர்களினுடைய பணி எந்த அளவுக்கு ஆழமா போயிருக்கு, அதை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற நம்பிக்கையோட என்னுடைய தலைமுறையை முடிச்சுக்கிறேன். நன்றி.